கடந்த 2 மாதத்துல, அதாவது தீபாவளியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பலம் இழந்த மாதிரியும் அதிகாரம் குறைஞ்ச மாதிரியும் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப லோன்லினஸ் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நம்ம என்ன நவம்பர் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத பயமும் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சரியான தூக்கம் இருந்திருக்காது, ஒரு மனபாரமாக இருந்திருப்பீங்க. நமக்கு அடுத்தது என்ன, தனுசு ராசினர் யாராவது லேண்ட் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இது ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்காக ஃபினான்ஷியலுக்கு நீங்க வந்து கவர்மெண்ட் கிட்டயோ இல்லை பேங்க்லயோ நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல துணை கிடைக்கும். உங்களுக்கு எல்லாருமே ஒத்துழைச்சு உங்களை வந்து ஆதரிப்பாங்க. உங்களுக்கு ஆதரவு பெருகும்னு தான் சொல்லணும் இந்த மாதத்துல. அதே மாதிரி ஃபேமிலிலையும் சரி இருக்குங்க. மேரேஜுக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ தனுசு ராசினருக்கு இந்த மாதம் கூடி வரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. இந்த மாதத்துல வரக்கூடிய அலைன்ஸை நீங்க பேசி முடிச்சுறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் பலமாக தான் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் வேலையை நீங்க மும்முரமா செயல்பட தொடங்கணுங்க. லாஸ்ட் 2 மந்த்ஸ் இருந்த மந்த நிலையை அப்படியே நீங்க கண்டினியூ பண்ண வேணாம். உங்களுக்கு கூடுதல் மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்தே. நம்ம ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். கடந்த ஓராண்டு காலமாக என்னுடைய ராசி பலன்கள் துல்லியமாக இருக்குன்னு எனக்கு பல பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டுருக்கீங்க, கால் பண்ணி ப்ரெடிக்ஷன் கேட்டுட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி இந்த மாதமும் சில முக்கிய கிரகங்களோட நிகழ்வு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகள் நடைபெறும். அது எந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். தனுசு ராசினருக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. எல்லாருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், சங்கடங்கள் நிவர்த்தியாகும். அதாவது தனுசு ராசினருக்கு கடந்த 2-3 ஆண்டுகளாக வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஏற்பட்டிருக்கும். தேவையில்லாத குடும்ப அசௌகரியங்களும் குடும்பத்தில் குழப்பங்களும் ஏற்பட்டிருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த்லேருந்து ஓரளவுக்கு சரியாக இருக்கும். ஜூன் மந்த்ல உங்கள் ராசி அதிபதி குரு உங்களுக்கு 7ஆம் இடத்துல மிதுன வீட்டில் நுழைஞ்சு உங்கள் ராசியையே பார்வை செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பலம் கூடி இருக்கும். உங்களுக்கு பலரோட சப்போர்ட் கிடைச்சிருக்கும். பக்க பலமாக நிறைய பேர் நின்று இருப்பாங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸு, உங்கள் பார்ட்னர் எல்லாருமே உங்களுக்கு பக்க பலமாக நின்று இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 மாதம், கடந்த 2 மாதத்துல, அதாவது தீபாவளியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பலம் இழந்த மாதிரியும் அதிகாரம் குறைஞ்ச மாதிரியும் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப லோன்லினஸ் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நம்ம என்ன சொன்னாலும் மற்றவங்க காது கொடுத்து கேட்கலையே, நம்ம பேசுறதே அவங்க கவனிக்கலையா அப்படின்றதெல்லாம் நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. கொஞ்சம் பலம் குறைஞ்சு தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த டிசம்பர் மாதம் திரும்பவும் பலம் நிறைந்த மாதமாக தான் இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது டிசம்பர் 3ஆம் தேதியிலேருந்து குரு வக்ரகதியா மிதுன ராசிக்கு நுழைஞ்சு உங்க ராசியையே பார்வை செய்யறாரு. வழக்கமா சனி வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ குடும்ப விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க.
வீட்டில் வந்து லேடிஸ் என்ன இருக்காங்கன்னா அவங்களுடைய ஹெல்த் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு 3 மற்றும் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. இப்போ மற்ற கிரகங்களை பற்றி பார்க்கலாம். மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குதுன்னா, அதாவது நவம்பர் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத பயமும் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சரியான தூக்கம் இருந்திருக்காது, ஒரு மனபாரமாக இருந்திருப்பீங்க. நமக்கு அடுத்தது என்ன நடக்குமோ, நமக்கு யார் என்ன பண்றாங்கன்னு புரியலையே அப்படின்ற ஒரு மனக்குழப்பம், மனபாரம் இருந்திருக்கும். டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 12ஆம் அதிபதியான செவ்வாய் உங்க வீட்டுக்குள்ள நுழையிறாரு. டிசம்பர் 16ஆம் தேதி சூரியன் உங்களுக்கு யோக கிரகமான சூரியன் உங்க வீட்டுல நுழையிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு 10ஆம் அதிபதியான புதன் வந்து 12ஆம் இடத்துல நுழையிறாரு. ஸோ படிப்புக்கு ஏற்ற செலவுகள் இருக்கும். புதுசாக ஏதாவது படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான செலவுகள் இருக்கும். அதே மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த செலவுகள் இருக்கும். லேண்டு வாங்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. தனுசு ராசினர் யாராவது லேண்டு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்காக ஃபினான்ஷியலுக்கு நீங்கள் வந்து கவர்மெண்ட் கிட்டேயோ இல்லை பேங்க்லேயோ நீங்கள் லோன் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் அதுவும் செட் ஆகிடும். தனுசு ராசினருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று லேண்டு வாங்குவீங்க, இல்லை எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வாங்குவீங்க. ஓகேங்களா? எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸில் வண்டியும் வரும். ஏன்னா எலக்ட்ரிக்கல் பைக் இருக்கு வருது இல்லை, அதனால் அதுவும் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ தனுசு ராசினருக்கு நல்ல செலவுகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலம் கூடுது. ஏன்னா உங்க ராசி அதிபதி வக்ரம் அடைந்தாலுமே குரு உங்க வீட்டை பார்வை செய்யறாரு. உங்க வீட்டை பார்வை செய்யறாருன்னும் போது கடந்த 2 மாதமா நீங்க பயத்தோடவும் ஒரு மந்தமாவும் ஒரு பலம் இழந்தும் இருந்தீங்க. இப்ப அந்த பலம் கூடிடும். இப்போ கொஞ்சம் முகம் பிரகாசமாக ஆரம்பிச்சிடும். உங்க முகம் பிரகாசமாக ஆக உங்களுக்கு பலமும் கூடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 8லேருந்து ஒவ்வொரு கிரகமும் உங்க வீட்டுக்குள்ளதான் நுழையுது. அது வந்து உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக தான் வைக்குது. உங்களை இன்னும் நீங்க பலமாக தான் செயல்படுவீங்க. ஸோ மற்றவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் ஃபேமிலி சப்போர்ட் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல துணை கிடைக்கும். உங்களுக்கு எல்லாருமே ஒத்துழைச்சு உங்களை வந்து ஆதரிப்பாங்க. உங்களுக்கு ஆதரவு பெருகும்னு தான் சொல்லணும் இந்த மாதத்தில். அதே மாதிரி ஃபேமிலிலையும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் ஒரு நல்ல ஒத்துழைப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் பண்ணுற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளைண்ட்ஸ் கிட்ட ஒரு நல்ல மதிப்பு ஏற்படும். அவங்க வந்து உங்களை பாராட்டு செய்வாங்க. அவங்க வந்து தொடர்ந்து உங்ககிட்ட பொருட்களை வாங்குறதோ இல்லை பொருட்களை விற்கிறதோ அந்த தொடர்புன்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அது லாபகரமாகவும் இருக்கு. அதனால கடந்த 2 மாதம் மந்தமா இருந்த தனுசு ராசியினர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. இன்னும் வேகமா நீங்க வந்து உங்க தொழில் வியாபாரத்துல இன்னும் ஈடுபட்டு லாபத்தை இன்னும் அதிகமா கொண்டு வருவீங்க. சரி, ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு? ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு பிரச்சனையோடு உங்களை விட்டு விலகி இருந்தாலுமே இப்போ புரிஞ்சு அவங்களே தேடி வருவாங்க. எதுக்காக இது நடந்தது அப்படின்றத நீங்கள் எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ண புரிய வைக்க ட்ரை பண்ணியிருப்பீங்க. பாஸ்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வரும்போது ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவு ஏற்பட்டிருக்கலாம். அது வந்து அவங்களே புரிஞ்சுட்டு அவங்கள தேடி வருவாங்க. அவங்க வந்து இல்லை, நான் தான் ஏதோ தப்பாக யோசிச்சுட்டேன், நான் தான் தப்பாக நினச்சிக்கிட்டேன் அப்படின்ற அந்த புரிதலோடு வந்து உங்கள் கூட இணக்கம் ஆவாங்க. ஸோ ரிலேஷன்ஷிப் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மேரேஜுக்காக யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ தனுசு ராசினருக்கு இந்த மாதம் கூடி வரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அலைன்ஸை நீங்கள் பேசி முடிச்சுறது நல்லது. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் மற்ற கிரகங்கள் மாறிட்டே வரும். அடுத்த 2 மாதமும் ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்த வருஷன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை இல்லை, உங்கள் ராசி அதிபதி பார்வை இல்லை, கொஞ்சம் உங்களுக்கு பலம் இழந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல அலைன்ஸ் வருதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, இந்த அலைன்ஸ் எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா பேசி முடிச்சுறது நல்லதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வர அலைன்ஸ் இப்போ செட் ஆகக்கூடிய அலைன்ஸாக தான் இருக்கும். அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான அலைன்ஸாக தான் இருக்கும். ஃபினான்ஷியலாகவும் தனுசு ராசினருக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அதாவது நீங்கள் யார்கிட்டயாவது எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, உங்களுக்கு பண தேவைகள் இருக்குது, நீங்கள் மற்றவங்க கிட்ட காசு எதிர்பார்த்துருக்கீங்கன்னா அந்த அமௌண்ட் இப்போ வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி பேங்க்ல இல்லை கவர்மெண்ட்ல வந்து உங்களுக்கு பணம் ஏதாவது தடைப்பட்டு நின்று இருக்கு, வராமல் இருக்குது, வர வேண்டிய பணம் வராமல் தடைப்பட்டு நின்று இருக்குன்னா அது இந்த மாதம் வரக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பண தட்டுப்பாடு நிவர்த்தி ஆகுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியோட பார்வை உங்கள் வீட்டில் இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலமாக தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் வேலையை நீங்கள் மும்முரமாக செயல்பட தொடங்கணுங்க. லாஸ்ட் 2 months இருந்த மந்த நிலையை அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ண வேணாம். உங்களுக்கு கூடுதல் பொறுப்புணர்வு ஏற்கனவே ஏற்பட்டிருக்கும். இந்த வேலையெல்லாம் நம்ம தான் பண்ணி ஆகணும், நமக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்துச்சு, இனிமேல் நம்மளே ஹேண்டில் பண்ணிக்கலான்ற அந்த விழிப்புணர்வு உங்களுக்கு ஏற்கனவே வந்திருக்கும். அதை இப்போ நீங்களே கண்டினியூ பண்ணுங்க. அப்படி கண்டினியூ பண்ணும்போது அது உங்களுக்கு லாபகரமாக தான் இருக்கும், உங்களுக்கு ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதே மாதிரி தனுசு ராசினர் வீட்டில் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கும், மனக்குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கும். அதனால வந்து வீட்டில் கொஞ்சம் சஞ்சலமும் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக தான் இந்த மாதம் இருக்கு. நீங்க பேசி புரிய வைங்க. உங்களுக்கும் இந்த புரிதல் வந்திருக்கும். ஏன் நடந்தது, எதனால நடந்தது, ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்ற புரிதல் உங்களுக்கும் வந்திருக்கும். உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் அந்த புரிதல் ஏற்பட்டிருக்கும். இப்ப நீங்க புரிஞ்சு நீங்க போய் பேசும்போது அந்த சங்கடங்கள் எல்லாமே சரியாகும். சரிங்களா? அதனால உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலேருந்தும் ஒரு சப்போர்ட் கிடைக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டில் உள்ள சப்போர்ட் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து நிற்குது. ஏன்னா உங்கள் ராசியில தான் வந்து டிசம்பர் 20ஆம் தேதி சுக்கிரன் வந்து அமர்றாரு. அங்கே உங்கள் ராசி அதிபதியோட பார்வை வந்து விழுறதுனால நீங்கள் தொழில் வியாபாரம் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக லாபகரமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேடிஸ் வீட்டில் இருந்துகிட்டே ஏதாவது ஒரு தொழிலை தொடங்குறன்றதை நீங்கள் ஆரம்பிக்க செய்வீங்க. உங்களால் முடிஞ்ச தொழிலை நீங்கள் தொடங்குறேன்னும் போது அது உங்களுக்கு லாபகரமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வந்து 4ஆம் இடத்துல சனி இருக்கிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா வீட்டில் நீங்கள் சும்மா இருக்கும்போது அது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்க வச்சுக்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றமும் இருக்குது, உங்கள் வீட்டுக்கான முன்னேற்றமும் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகளும் குறையும். அதனால வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணுறதோ இல்லை வெளியே போய் ஒர்க் பண்ணுறதோ அந்த மாதிரி உங்களை டெவலப் பண்ணிக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அப்படி உங்களை டெவலப் பண்ணுறதுல நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும், கௌரவம் அதிகமாக ஏற்படும். அதனால நீங்கள் உங்களோட ரெக்கக்னேஷனை தேடி போகும்போது உங்களுடைய ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் குறையுங்க. உங்களுக்கானது என்னதுன்றது தேடி போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக்கோங்க.